Hi friends, welcome to Snehithiyin Payanam சேனலுங்க. இன்றைக்கி தோட்டத்துக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா Avarampoo ங்க. தோட்டத்துக்குள்ளே, தோட்டத்தை சுற்றி எல்லா பக்கமும் மழை பெஞ்சதுக்கு என்னென்னு தெரில, அவ்வளோ அழகாக தழைஞ்சு பூவோடு இருந்துச்சு. இந்த தை மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காசு போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த அளவுக்கு இருக்குமாங்கிறது தெரில, சீசனுக்கு தான் இருக்கும் போல். எனக்கு அப்போ என்ன தோணுச்சுன்னா, இப்போது இந்த Avarampooவில் சோப் ரெடி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தொக்கு ரெடி பண்ணுறவங்க, ஹேர் ஆயிலுக்கு Avarampoo போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு யாருக்காவது Avarampoo தேவைன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் கொரியர் போட்டு விட்றேங்க. ஒரு கிலோ வந்து 600 ரூபாங்க. இதெல்லாம் பொரிச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 kilo வருங்க, அவ்வளோதான் வரும். ஸோ யார் கான்டாக்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மழை பெஞ்சு தழைஞ்சு அப்புறம் பூ வச்சா தான் நான் வந்து திரும்பவும் வந்து வீடியோ போடுவேன்னு நினைக்கிறேங்க. ஸோ இதெல்லாம் ஏன் வேஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயாபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டா ரொம்ப health டுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.